அன்னை தலைமை கழகத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேனோ அதுதான் அந்த உரிய இல்ல விலை இல்லாம விவசாயிகள் சிரமப்படுகின்ற ஒரு நிலைமையும் இங்க நம்ம தொகுதியில் நம்ம பார்க்க முடிகிறது அந்த எலுமிச்சைக்கு உரிய போதிய விலையை புதுக்குடி வரை போக்குவரத்து நெரிசலை சரி செய்து மக்களுக்கு விபத்தில் மக்களுக்கு இலவசமோ ரூபா நோட்டம் கிடையாது உழைப்பதற்கேற்ற ஊதியம் விவசாயத்திற்கு ஏற்ற அந்த ஊதியம் அது மட்டும் இல்லாமல் அரசு ஆஸ்பத்திரிகளை தரம் உயர்த்தணும் பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்தணும் இதுதான் கடவுள் லட்சியம் கொள்கை நிச்சயம் தேமுதிகா இரண்டாயிரம்

விவசாயிகளுக்கு போதிய விலை இல்லாததுனால அந்த முறிய இல்ல விலை இல்லாம விவசாயிகள் சிரமப்படுகின்ற ஒரு நிலைமையும் இங்கே நம்ம தொகுதியில நம்ம பார்க்க முடிகிறது அந்த எலுமிச்சைக்கு உரிய போதிய விலையை நிச்சயம் செய்து அந்த புவிசார் குறியையோட உலகம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவு உங்களுடைய தொழிலை நிச்சயமாக அரசிடம் பேசி நாம் தர என்பதை அதே மாதிரி சிந்தாமணியிலிருந்து பொன்னையாபுரம் வரைக்கும் வசதி புளியகுடி முதல் தீய புதுக்குடி வரை போக்குவரத்து நெரிசலை சரி செய்து மக்களுக்கு அவங்களுக்கு உழைப்பதற்கே விவசாயத்திற்கு பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்தணும் இதுதான் கடவுள் லட்சியம் கொள்கை நிச்சயம் தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று உறுதியாக

என் <laughs> தொண்ட <laughs>